Hi friends, welcome to G P Samayal. இன்றைக்கி செட்டிநாடு சிக்கன் கிரேவி எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்ப்போம். அதுக்கு தேவையான பொருள், ஒரு கிலோ சிக்கன் எடுத்துருக்கோம். அப்புறம் ஒரு கால் கிலோ சின்ன வெங்காயம், ஒரு அஞ்சு தக்காளி, பச்சை மிளகா, கொத்தமல்லி தழை, கருவேப்பிலை, தேங்காய் அரைச்சி ஊற்றுறதுக்கு, அப்புறம் மிளகு, முந்திரி, பட்டை, கிராம்பு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, தனி மிளகாத்தூள், மஞ்சத்தூள், பெருஞ்சீரகம், கசகசா, சின்ன சீரகம், மிளகு, அவ்வளோதான் தேவையான பொருள். ஒரு சின்ன சுடு. நம்ம தேங்காய் எல்லாம் போட்டு மசாலா அரைச்சி வச்சுக்கலாம். தேங்காய் அரைச்சி வச்சுக்கலாம். தேங்காய், முந்திரி, பெருஞ்சீரகம், சின்ன சீரகம், மிளகு, கசகசா ஒரு டீஸ்பூன். ம் இதெல்லாம் சேர்த்து அரைச்சிக்கலாம். இப்போ மையா நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கணும். இன்றைக்கி மண் சட்டியில் செட்டிநாடு சிக்கன் கிரேவி செய்ய போகிறோம். சூடு ஏறினோடனே எண்ணெய் ஊற்றிக்கலாம். விட்டு வச்சுக்கோங்க. ம் பட்டை, கிராம்பு, பெருஞ்சீரகம் சேர்த்துக்கலாம். இப்போ பச்சை மிளகாய், ம் ம் சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம்.
கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கினோடனே தக்காளி சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை போட்டுக்கலாம். மிளகாத்தூள், மல்லித்தூள், மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். எல்லாம் நல்லா வதங்கின பிறகு நம்ம சிக்கனை உள்ளே போட்டுக்கலாம். எல்லாம் மசாலா எல்லாம் சிக்கனோட நல்லா கலந்த பிறகு அதுக்கப்புறம் தேங்காய் அரைச்சி வச்சு விழுது ஊற்றிக்கலாம். தேங்காய் விழுது. இதுக்கு தண்ணி எதுவுமே சேர்க்க தேவையில்ல. அப்படியே நம்ம சிக்கன் வேகிறதுக்கு மூடி வச்சிடலாம். நல்லா எல்லாத்தையும் கிளறி விட்டு எல்லாம் போட்டு நல்லா வதக்கிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படி வச்சுட்டு இனிமே மூடி போட்டு மூடி வச்சிடலாம் வேகிறதுக்கு. நல்லா மூடி போட்டு மூடி வச்சிடலாம். சிக்கன் வேகட்டு. வெந்துட்டு கிரேவி ரெடி ஆயிடுச்சு. நல்லா இந்த மாதிரி கெட்டியாக இருக்கணும் நல்லா.
அது ஏன் நீங்க இந்த மாதிரிலாம் பண்றீங்கன்ட்டு. அப்புறம் அவ்வளோதான் நடந்துச்சு.
அதில் கொத்தமல்லி தழை கொஞ்சோண்டு தூவிட்டு
ஆமா, ஒத்துக்கல.
நம்ம இறக்கிடலாம்.
மாடை ஒழுங்கா பார்த்து நடக்கணும்.
செட்டிநாடு சிக்கன் கிரேவி சூப்பராக வந்திருக்கு. எடுத்து சாப்பிட போகிறோம் நாங்கள். சூப்பராக இருக்கலாமா? Chettinad chicken gravy ready. நாங்கள் சாப்பாடுக்கு இன்றைக்கி செஞ்சுருக்கோம். சாப்பாடு, ரசம், செட்டிநாடு சிக்கன் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இதைமாரி செஞ்சு நீங்களும் சாப்பிடுங்க வீட்டில்.